டைம் ஆச்சு, இன்னும் வரலையே. டேய் முகேஷ், முதல்ல காசு அனுப்பிட்டான்ல, பொண்ணு ஏன் இன்னும் வரல? செம்ம மூட்ல இருந்தா மூடே போயிடுச்சு. சார், என் நேரத்துக்கு வந்திருக்கணும் சார். கொஞ்சம் லைன்லயே இருங்க, ஒரு தடவை நான் பார்த்துட்டு வரேன். இவங்கெல்லாம் அப்படிதான் சார், சொன்ன நேரத்துக்கு வர மாட்டாங்க. நான் அப்பவே சொன்னேன் சீக்கிரமா போன்னு. வெளியே ஏதோ பெல் சத்தம் கேக்குதே. டேய் ஒரு நிமிஷம் இருடா, வந்திருக்கா போல இருக்கு, பாக்குறேன். ஆ சரிங்க சார், என்ஜாய். எப்ப சொன்ன இந்நேரத்துக்கு வரா? சரி பார்க்கலாம். இவங்கெல்லாம் சொன்ன நேரத்தை மெயின்டைன் பண்ண மாட்டாங்களே. ஓ, கருத்த பொண்ணு.
வணக்கம் சார்.
சரி சரி, ஏன் லேட்டு? பதிலே காணோம், ஏன் லேட் ஆச்சு?
சாரி சார், எதிர்பாராம ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு.
சரி சரி, கதை பேசாம சீக்கிரம் உள்ளவா. அவன் என்னன்னா முதல்ல பேமெண்ட் தராம அனுப்ப மாட்டேன்னு சொல்றான். இவங்க நமக்கு மூடு போன பிறகு வருவாங்க. சரி சரி ஆகட்டும். ம், என்ன பார்க்குற? கொஞ்சம் டேஸ்ட் பண்ணு.
ஐயோ வேண்டாம் சார், எனக்கு பழக்கம் இல்லை.
<laughs> பழக்கம் இல்லையா?
இல்லை சார்,
இந்த ஃபீல்டில் இருந்து பழக்கம் இல்லையா? <laughs> ரொம்ப வித்தியாசமா இருக்கியே. ம், எனக்கு கம்பெனி மட்டும் இல்லைன்னா குடிக்க முடியாது. குடிக்கலைன்னா என்னால் வேலை செய்ய முடியாது. என்ன சொல்ற?
நான் குடிக்க மாட்டேன், ஆனால் கம்பெனி கொடுப்பேன் சார்.
<laughs> சரி, ஏதோ ஒன்று. உன் சரக்கு நானே சாப்பிட்றேன். ம், சரி, அட்லீஸ்ட் இந்த கூல்ட்ரிங்காவது குடி.
Okay, thank you sir.
ம், ஒன்றும் இல்லை, அந்த புரோக்கரை தான் சொல்லணும். இப்படி மொக்கையான ஃபிகரெல்லாம் அனுப்பிச்சிருக்கானே. ஃபிகர்னா எப்படி இருக்கணும்? கண்ணால் பார்த்தாலே போதை ஏறணும். மம்முத்தாவை அனுப்புடான்னு சொன்னா அவளுக்கு உடம்பு சரியில்லை, வேற புது ஃபிகர் இருக்குன்னு ஒன்றா அமுச்சு வச்சிருக்கான். ஃபோட்டோவில் ஓகே, பட் வேணாம்.
என்னாச்சு சார்?
ம், சாப்பிடு.
ம்.
இந்த ஃபீல்டுக்கு நீ புதுசா?
ஆமாங்க சார்.
எத்தனை நாளாச்சு வந்து?
2 மாதம் ஆச்சு சார்.
முதல்ல உனக்கு கஸ்டமர் எப்படி சந்தோஷப்படுத்தணும்னு தெரியுமா?
நீங்களே சொல்லுங்க சார்.
தெரியாதுன்னா சொல்லு, உனக்கு பதிலாக வேற ஃபிகர் அனுப்ப சொல்லி கேட்குறேன்.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். இன்னைக்கு தான் இப்படி இருக்கேன். உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனில் எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன். என்னை நம்புங்க சார். என்ன சார் அப்படி இருக்கீங்க? என்னை நம்புங்க சார்.
என்னமோ சொல்கிற, நம்புறேன். சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா காசு வேஸ்ட்டு. ஜஸ்ட் 2 மணி நேரத்துக்கு 20,000 வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுலேயும் ஒரு 1/4 மணி நேரம் வேஸ்ட்டு. இரு, அந்த புரோக்கரை ஒரு வழி பண்ணுறேன்.
சார் சார் வேண்டாம் சார், என் வயிற்றுல அடிக்காதீங்க சார், ப்ளீஸ் சார். நான் கொஞ்சம் வெளியிலேருந்து வந்ததுனால அப்படி இருக்கேன் சார். உங்களுக்கு தேவை நான் துடிப்பாக இருக்கணும், அழகாக தெரியணும் தானே. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார். இதோ இப்போ ரெடி ஆகிட்டு வரேன். Please sir.
சரி போ. ஹலோ, யாரு? ஷீலாவா? ஷீலானா ஃப்ரம் பெங்களூர். போன மார்ச்சில் வந்தியே. கன்னத்தில் ஒரு சின்ன மச்சம் இருக்கும். ஆ, ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. என்ன அப்போலேருந்து ஃபோன் பண்ணவே இல்லை? ஆஹா, இந்த தடவை சென்னைக்கு வரும்போது கால் பண்ணு. என்னால் மறக்க முடியாத ஃபிகரில் நீயும் ஒருத்தி. Thank you. சரி, நான் வேற வேலையில் இருக்கேன், அப்புறம் கூப்பிட்றேன். பாய். ஆ ஆஹா, பொண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்கா. சரளா இப்போ நயன்தாரா ஆயிட்டா. ம்,
எப்படி இருக்கேன் சார்?
பரவாயில்ல, முன்னை விட இப்போ பெட்டர் தான். வந்து உக்காரு.
இப்போ பாருங்க சார், உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
என்ன திடீர்னு நல்லா சேஞ்ச் ஆயிட்டா? அந்த சீக்ரெட் என்ன?
அப்புறமா சொல்கிறேன் சார், முதல்ல மேட்ருக்குள்ளே போகலாம்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. உன்ன மாதிரி ஒரே அடியா கேர் மாற்ற சொன்னா எப்படி? வேலை செய்கிறதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைப் இருக்கும். நான் டைரெக்டாக வேலையில் இறங்க மாட்டேன். சந்தோஷமாக பேசிக்கிட்டே உல்லாசத்தில் மொல்லமாக இறங்குவேன். எனக்கு ட்ரிங்க்ஸ் காலி ஆகிறதுக்கு என்ன டைம் இருக்குது? அதுக்குள்ளே எனக்கு ட்ரிங்க்ஸை ஊற்றிக்கிட்டே ஏதாவது பேசு.
சரிங்க சார்.
ஷபாஷ்,
ம். ம்.
இது ப்ரொஃபஷ்னாலிட்டி.
ம்.
கஸ்டமர்ஸை பத்திரமா பார்த்துக்கிறது, மொல்லமாக பாசத்தை வளர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா நீ முன்னுக்கு வருவ.
சரிங்க சார். சார், இன்னொரு பெக்கு ஊத்தவா?
ம், போடு. ஐ, குழந்தைக்கு புட்டி பால் கொடுக்குற மாதிரி குடிக்க வைக்கிற. உனக்கு உமர் கயாம் தெரியுமா?
உமர் கையம்மா? அந்த மாதிரி கஸ்டமர் என் லிஸ்ட்லயே இல்லையே சார்.
பைத்தியக்காரி, உமர் கயாம்னா அவர் ஒரு பெரிய கவிஞர்,
ம்ஹும். ம்.
டர்க்கி ராஜு.
இப்போ அவரை பத்தி எதுக்கு சார் சொல்றீங்க?
உமர் கயாம் கூட என்ன மாதிரியே மது பிரியர். அவர் ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது பக்கத்தில் ஒரு அழகான பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு அவளை பார்த்துக்கிட்டே அற்புதமான கவிதைகள் எழுதுவாராம். உமர் கையத்தோட கவிதையை சொல்லட்டுமா?
வேணாம் சார், முதல்ல வந்த வேலையை பாருங்க சார். நான் சீக்கிரமா போகணும் சார்.
ஹலோ, இன்னைக்கு நீ ஏன் கஸ்டமர், நான் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும். சின்ன அமௌண்ட் இல்லைம்மா, 20,000. You know?
ஆமா, பெரிய அமௌண்ட்டு தான். சரிங்க சார், நீங்க சொல்றபடியே கேட்குறேன்.
சரி. தேவை மனுஷனை என்ன வேணாலும் செய்ய வைக்கும். என்ன, உனக்கு ஏதாவது தேவைகள் இருக்கா?
இருக்கு சார்.
சொல்லு.
அர்ஜென்ட்டாக லட்சக்கணக்கில் காசு தேவைப்படுது சார். அதுக்காக தான் இந்த வேஷம் போடுறதுக்கு ஒத்துக்கிட்டேன் சார்.
ம்.
அது சரி, நான் நினைச்சது கரெக்டு தான். முதல்ல இருந்தே நீ இந்த வேலையில் இல்லையா?
இல்லை சார்.
சரி சரி, என்ன யோசிக்கிற? ஓகே.
என் கஷ்டம் எப்பவும் இருக்கிறது தான் சார். கடவுள் விட்ட வழி தான் சார். என்னை பற்றி விடுங்க சார். தேவையில்லாம உங்கள் மூடை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க சார்.
நீ இந்த தொழிலுக்கு எதுக்கு வந்தேன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சொல்லு.
எதிர்பாராத விதமாக படுத்த படுக்கையாயிட்ட என் புருஷன். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத விதமாக இதயம் பலவீனமான என் பொண்ணு. ஒரேடியாக என் வாழ்க்கை இருட்டாயிடுச்சு. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா பல லட்சங்கள் வேணும்னு சொன்னாங்க டாக்டர்ஸு. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. என் படிப்புக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. அப்படியும் வேலை கிடைச்சா அவங்க தர அரைகுறை சம்பளமும் மருந்து செலவுக்கே பத்தாது. நானும் வருத்தப்பட்டுட்டே இருந்தா அவங்களெல்லாம் யார் பார்த்துப்பாங்க? அப்பதான் படிப்பால சம்பாதிக்க முடியாதது அழகால சம்பாதிச்சா எப்படி இருக்கும்னு யோசனை வந்தது. அவங்க ஆப்ரேஷனுக்காக தேவைப்படுற பல லட்சங்களுக்காக சீக்கிரமே சம்பாதிக்கணும்னு இந்த வேலைக்கு வந்தேன் சார். எனக்கு இருக்கிற தேவைகளுக்காக நிறைய காசு சம்பாதிக்கணும்னா இந்த ஒரு வழிதான் சார் தெரிஞ்சுது.
ஓகே, அப்போ இந்த தொழில் பண்ணுறது உனக்கு தப்பாக தோணலையா?
சார், நான் யாரையும் ஏமாத்தல சார். என் குடும்பத்துக்காக என்னை நானே ஏமாத்திக்கிறேன் சார்.
ஒரு புருஷனோட இருக்கிற உனக்கு டெய்லி ஒரு ஆம்பளையோட இருக்கிறது உனக்கு கஷ்டமா இல்லையா?
முதல்ல நான் அந்த வேலை செய்யும்போது பாவம்னு தான் தோணுச்சு. அதை எப்படி போக்கணும்னு நினைக்கும் போது தான் ஒரு யோசனை தோணுச்சு. நான் தொழிலில் ஈடுபடும் போதே அடுத்த ஆம்பளைய கள்ளக்காதலா நான் நினைக்காம என் புருஷனாவே நினைப்பேன். அப்ப எனக்கு தப்பு பண்றதா எண்ணமே வராது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்ப இன்னைக்கு நாமும் புருஷன். அப்ப இந்நேரத்துக்கு நல்லாவே சம்பாதிச்சிருப்ப போல இருக்கு.
நீங்க பார்க்கறதெல்லாம் உண்மை இல்லை சார். நீங்க கொடுக்கற காசு நாலஞ்சு கை மாறி குறைஞ்சது கால்வாசி கூட எனக்கு கிடைக்காது சார்.
நிஜமாவா? இரு, அந்த புரோக்கர்ட்ட எப்பயே பேசுறேன்.
வேணாம் சார். நீங்க எப்பயோ மாசத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போவீங்க. அவங்க கூட தினமும் எங்களுக்கு வேலை இருக்கும். ஆனாலும் இந்த அளவுக்கு காசு வெளியே எந்த வேலை செஞ்சாலும் கிடைக்காது சார். அதனால தான் எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி வாயை பொத்திக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி, ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளை கூட விதவிதமான சுகத்தை அனுபவிக்கிற.
உங்களுக்கு என்ன சார் தெரியும்? காஞ்சு போன வயிற்றுக்கு பசியோட அருமை தான் தெரியும் தவிர சுகம் தெரியாது சார். ஆம்பளைங்க படுத்துற பாட்டுக்கு வேதனையை மனசுலே தாங்கிக்கிட்டு சில நிமிஷங்கள் நரகத்தை அனுபவிப்பேன் சார். அதுல எனக்கு சுகம் தெரியாது சார். சார், நான் +2 பாஸ் ஆனதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணுறதுக்கு வரதட்சணை கொடுக்க முடியாமல் ஒரு வயசான கிழவனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க சார். நான் குடும்பம் நடத்த போன பிறகுதான் அவரோட சுச்சுவேஷன் எனக்கு புரிஞ்சுது. அவர் பக்கா குடிகாரன். சொன்னாலே வெக்க கேடு. பணத்துக்காக என்ன அடுத்த ஆம்பளை கிட்ட என்னை ஒப்படைச்சிட்டா சார். நான் ஒத்துக்கலைன்னா என்னை கொன்னுடுவேன்னு மிரட்டினாரு சார். ஆசிட் கூட ஊத்த போனாரு சார். வேற வழி இல்லாம நான் இந்த தொழிலுக்கு வர வேண்டியதாயிடுச்சு சார்.
சரி சரி, அழாத அழாத, வருத்தப்படாதம்மா, அழாத.
ஒருவேளை அவன் செஞ்ச பாவம்தான் போல இருக்கு, அவனை படுத்த படுக்கையை விழுக வச்சிடுச்சு.
நீ சொன்னது உண்மைதான். யாரையும் ஏமாத்தாம எப்படி பொழைச்சாலும் பரவாயில்ல. உன் கதையை கேட்ட பிறகு எனக்கு உன் மேலே மட்டும் இல்லாமல் எல்லா விபச்சாரிகள் மேலேயும் எனக்கு இருக்கிற எண்ணம் மாறிடுச்சு. போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா.
சார், வந்த வேலை இன்னும் நடக்கலையே சார்.
<laughs> நீ எவ்வளோ அழகாக இருந்தாலும் எனக்கு உன் மேலே அந்த ஆசை வரல. எதையும் ரொம்ப யோசிக்காம போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா.
எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை சார். நான் இப்படியே கிளம்பிடுறேன். பாப்பாக்கு மருந்து தரணும்.
ஓகேம்மா, இந்தாம்மா, இந்த அமௌண்ட்டை வச்சுக்க.
சார், அவர் எனக்கு காசு கொடுத்துட்டாரு சார்.
அதெல்லாம் பரவாயில்ல, வச்சுக்கோ. இந்த பணத்தை உன் பொண்ணு வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணிக்கோ. ஒன்று சொல்கிறேன் கேளு. நல்ல வருமானம் இருக்குங்கிறதால இந்த கேவலமான தொழிலில் ரொம்ப நாளைக்கு இருக்காத. உன் தேவையெல்லாம் முடிஞ்ச பிறகு ஏதாவது ஒரு கௌரவமான வேலை பார்த்துட்டு வாழு.
ம்.
இல்லைன்னா உன்னை பார்த்து உன் பொண்ணு கூட இந்த தொழிலுக்கு தான் வருவா. அவளை நல்லா படிக்க வச்சு அவளை சிறந்தபடியாக வாழ வை.
ம். Thank you sir. நான் ஆம்பளைங்க இல்லை, மிருகங்களை தான் பார்த்துருக்கேன். இப்போ உங்களுக்குள்ள மனுஷனை பார்க்குறேன் சார்.
ஆ பரவாயில்லம்மா, போ, மறுபடியும் வராத.
போயிட்டு வரேன் சார்.